வணக்கம். Thulaam ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். Thulaam ராசி அதிபதி சுக்கிரன் மாத தொடக்கத்தில் புதனுடன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து அதன் பிறகு 18ஆம் தேதி தனுசு ராசியில் மூன்றாம் வீட்டிற்கு மாறுகிறார். சுக்கிரனின் இந்த நிலைகள் நிதி ஆதாயம் மற்றும் உடல் வலிமை அதிகரிப்பை குறிக்கின்றன. உடல் நலக் கோளாறுகளிலிருந்து விடுபடலாம். சில குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். நண்பர்களுடன் உல்லாச பயணம் மற்றும் சுற்றுலா செல்ல வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பணியிடத்தில் உங்கள் சக ஊழியர்களுடன் எங்காவது வெளியே செல்லவும் திட்டமிடலாம். 12ஆம் வீட்டில் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் வீட்டிலும், ஆறாம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டிலும் சனி இருப்பது வேலை மாற்றத்தை குறிக்கிறது. எனவே நீங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த மாதத்தில் முயற்சி செய்வது உங்களுக்கு நல்ல வெற்றியைத் தரும். புதிய வேலை கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏழாவது வீட்டில் குரு இருப்பதும் சனி பகவானின் பார்வையும் சாதகமாக இருக்கும். நீங்கள் விரும்பினால் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்கலாம். அதில் நீங்கள் மகத்தான வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். உங்கள் தற்போதைய வியாபாரத்தை உங்கள் ஞானத்துடனும் நேர்மையுடனும் முன்னெடுத்துச் செல்வீர்கள். சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பத்தில் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் மன உறுதியை பலப்படுத்துவார். உங்கள் கல்வியில் தடைகள் இருக்கும். உங்களுக்கும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். ஆனால் இவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு படிப்பில் கவனம் செலுத்தினால் நல்ல கல்வியை பெற முடியும். ஐந்தாம் வீடு உங்களுக்கு மகத்தான ஆசீர்வாதங்களைத் தரும். கடினமாக உழைக்கவும் ஒழுக்கமாகவும் கல்வியில் கவனம் செலுத்தவும் உங்களை தூண்டும். ஆறாம் வீட்டில் ராகு பெயர்ச்சிப்பதால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற நல்ல வாய்ப்புகள் இருக்கும். மாதத் தொடக்கத்தில் சுக்கிரனும் புதனும் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் உங்கள் பேச்சில் விசித்திரமான இனிமை இருக்கும். யாரையும் கவர்ந்திழுப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பின் உணர்வு இருக்கும். இது குடும்பத்தை ஒற்றுமையாக வைத்திருக்கும். உங்கள் உறவில் நீங்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் உறவை நீங்கள் நடத்த முடியும். இல்லையெனில் பிரச்சனைகள் மற்றும் தடைகள் இடையிடையே வந்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கிடையே இடைவெளியை அதிகரிக்கும். சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் ஒரு சிறந்த காதலன் மற்றும் காதலியாக முன்னேற உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். எனவே நீங்கள் உங்கள் பக்கத்திலிருந்தும் முயற்சி செய்ய வேண்டும். இன்னும் தனிமையில் இருப்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் துணை கிடைக்கலாம். திருமணமானவர்களின் வாழ்க்கையில் குரு ஏழாவது வீட்டில் இருப்பது சாதகமான பலன்களை தரும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும்.
பரஸ்பர சார்புடன் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையை நிறுவி இருவரும் தங்கள் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக ஒன்றாக செயல்படுவதைக் காணலாம். கேது பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் செலவு செய்ய வேண்டும். பல செலவுகள் தேவையற்றதாக இருக்கும். ஆனால் திடீரென்று உங்களை தேடி வரும். அதற்காக நீங்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். மூன்றாம் வீட்டில் சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருப்பது ஆரோக்கியத்தின் பார்வையில் சாதகமாக இருக்கும். அவர்கள் உங்களை நோய்களிலிருந்து வெளியேற்றுவார்கள். ஆனால் ஆறாம் வீட்டில் ராகு மற்றும் 12ஆம் வீட்டில் கேது இருப்பதால் திடீரென்று சில பிரச்சனைகள் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam. Viruchigam ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரப்போகிறது. நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த பலத்துடன் முடிப்பார். வேலையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். உங்கள் மனதில் தேக்கம் ஏற்படும். ஆளுமை வலுவாக இருக்கும். உங்கள் ஆளுமையில் காந்த ஈர்ப்பு அதிகரிக்கும். இது மக்களை உங்கள் அபிமானிகளாக மாற்றும். இதன் காரணமாக உங்கள் நிறைய வேலைகள் முடிவடையும். உங்கள் வணிகமும் நல்ல வேகத்தை பெறும். உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். இல்லையெனில் செய்யப்படும் வேலை கெட்டுப் போகலாம் மற்றும் யாராவது உங்கள் மீது கோபப்படலாம். மாதத் தொடக்கத்தில் 10ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் 2ஆம் வீட்டில் செவ்வாயுடன் அமர்ந்து வேலையில் நல்ல சூழ்நிலையை உருவாக்குவார். 10ஆம் வீட்டில் சனியின் முழு அம்சமும் குரு பகவானின் அம்சமும் இருப்பதால் உங்கள் வேலையில் நல்ல ஆதிக்கம் கிடைக்கும். நீங்கள் ஏதேனும் ஒரு தொழிலைச் செய்தால் வணிகம் தொடர்பான மூலதன முதலீடு லாபத்தை தரும். மாத தொடக்கத்தில் சுக்கிரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் உங்களின் 7வது வீட்டை பார்ப்பதால் 10ஆம் வீட்டில் சனி மற்றும் குரு தாக்கம் இருப்பதால் உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். 4ஆம் வீட்டில் சனியும் 5ஆம் வீட்டில் ராகுவும் இருப்பதால் படிப்பில் ஆர்வம் குறைவதால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் கவனம் குறைவாக இருக்கும் மற்றும் படிப்பில் நல்ல முடிவுகளை பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும்.
மாத தொடக்கத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகங்கள் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பேச்சில் கடுமையின் காரணமாக சொந்தக்காரர்கள் மகிழ்ச்சியற்றவர்களாகவும் அவர்களுடனான உறவுகள் மோசமடையவும் கூடும். எனவே சற்று கவனமாக இருங்கள். சகோதர சகோதரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். ஆண்டின் தொடக்கத்தில் சுக்கிரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் உங்கள் ராசியில் இருப்பதால், ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பதால் உங்கள் அன்புக்குரியவருக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பதாக தோன்றும். உங்களிடையே நல்லிணக்கம் வலுவடையும். ஆண்டின் தொடக்கத்தில் ஏழாம் வீட்டில் சுக்கிரன், புதன் போன்ற சுப கிரகங்களின் தாக்கத்தால் தாம்பத்திய வாழ்வில் இணக்கமும் அன்பும் நிலவும். உங்கள் இருவருக்கும் இடையே காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். இருவரும் சேர்ந்து எங்காவது செல்லலாம். உங்கள் இதயத்தில் ஒருவருக்கொருவர் அன்பின் வெள்ளம் இருக்கும் மற்றும் நீங்கள் ஒருவருக்கொருவர் நல்ல இடத்திற்குச் செல்ல விரும்புவீர்கள். மாதத் தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதி ஆதாயம் ஏற்படும். 15ஆம் தேதி சூரியன் மூன்றாம் வீட்டிற்கும் புதன் ஏழாவது வீட்டிற்கும் சுக்கிரன் 18ஆம் தேதிக்கு இரண்டாவது வீட்டிற்கும் பெயர்ச்சிப்பதால் மக்கள் பொருளாதார ரீதியாக நல்ல பலனை பெறுவார்கள். இருப்பினும் இரண்டாம் வீட்டின் அதிபதியான குரு ஆறாம் வீட்டிற்குச் செல்வதால் சில முக்கியமான பணிகளுக்கு செலவழிக்கும் முன் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் நிதிச்சுமை அதிகரிக்கும். ஜனவரி மாத தொடக்கத்தில் குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்துவார். ராசி அதிபதி செவ்வாயின் அஸ்தமனம் மற்றும் சூரியன் அவர்களுக்கு அருகில் இருப்பதால் சில உடல்நலக் கோளாறுகள் வரலாம். அதிக காய்ச்சல், தலைவலி அல்லது இரத்த சோகை போன்ற பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு. தனுசு ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ஒன்பதாம் வீடு, 11ஆம் வீடு மற்றும் உங்கள் ராசியின் மீது செல்வாக்கு செலுத்துவதால் இந்த மாதம் உங்களுக்கு பல துறைகளில் சாதகமான பலன்களை தரும். மகிழ்ச்சி மற்றும் திருப்தி கிடைக்கும். இருப்பினும் ராகு மற்றும் கேது ஒரு மாதத்திற்கு உங்கள் நான்காவது மற்றும் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் மற்றும் நீங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள்.
இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் உங்களின் தைரியத்தையும் வீரத்தையும் அதிகரிப்பதோடு அவ்வப்போது உங்களை சோதிப்பவராகவும் இருப்பார். உங்களை சோம்பேறியாக்குவதுடன் கடினமான பணிகளைச் செய்ய தூண்டுவார்கள். நீங்கள் வாய்ப்புகளை விட்டுவிடுவதை தவிர்க்க வேண்டும், இல்லையெனில் நீங்கள் சிக்கலில் சிக்குவீர்கள். மாதத் தொடக்கத்தில் சூரியனும் செவ்வாயும் உங்கள் ராசியில் இருப்பதால் உங்களின் உக்கிர குணத்தால் ஆக்ரோஷ குணத்தை தவிர்க்க வேண்டியிருக்கும். இல்லையெனில் பல்வேறு பகுதிகளில் பிரச்சனைகள் வரலாம். ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டில் புதனுடன் சேர்ந்து மாத தொடக்கத்தில் கேது பகவான் 10ஆம் வீட்டில் அமர்வார். கிரகங்களின் நிலை வேலையில் ஏற்ற இறக்கங்களைக் காட்டும். நீங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது. எனவே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் தொடர்பாக சாதகமான பலன்களை பெறுவீர்கள். மாதத் தொடக்கத்தில் 6, 7ஆம் வீடுகளுக்கு அதிபதியான புதனும் 12ஆம் வீட்டில் சுக்கிரனும் இருப்பதால் வெளிநாட்டுத் தொடர்புகளால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குரு பகவான் 5ஆம் வீட்டில் பெயர்ச்சித்து உங்களின் 9ஆம் வீட்டையும் பார்ப்பார். இதன் மூலம் கல்வித்துறையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். உள்ளுணர்வு அறிவின் போக்கு உங்களில் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புவீர்கள். இந்த மாதம் முழுவதும் ராகு மற்றும் கேது உங்கள் 4வது மற்றும் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்பத்தை சற்று அலட்சியப்படுத்துவீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் பிஸியாகிவிடுவீர்கள் மற்றும் உங்கள் தொழிலுக்கு அதிக நேரத்தை கொடுப்பீர்கள். குடும்பத்திற்கு குறைவான நேரம் இருக்கும். இது உங்கள் பெற்றோரும் புகார் செய்யலாம். அவர்களின் உடல்நிலையிலும் கவனம் தேவை. 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்கள் காதலை மலரச் செய்யும். ஆனால் கிரகங்களின் ஆக்கிரமிப்பு தன்மை உங்களுக்கு தொல்லைகளை தரக்கூடும் மற்றும் உங்கள் சொந்த காரணங்களால் நீங்கள் பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம். எனவே கவனமாக இருங்கள். சுக்கிரனும் புதனும் உங்களின் 12ஆம் வீட்டில் சனியும் 3ஆம் வீட்டில் சனியும் அமர்ந்து 12ஆம் வீட்டை பார்ப்பார்கள். இதன் காரணமாக உங்கள் செலவுகள் கடுமையாக அதிகரிக்கக்கூடும் மற்றும் நீங்கள் தேவைக்கு அதிகமாக பொருள் முதலாளியாக மாறுவீர்கள். மக்களுக்கு காட்டுவதற்காக பொருட்களை செலவிடலாம். எனவே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தின் ஆரம்பம் பலவீனமாக இருக்கும். செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்கள் உங்கள் ராசியில் இருந்தால் 12ஆம் வீட்டில் சுக்கிரனும் புதனும் இருப்பதால் ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படலாம். உங்கள் சமநிலையற்ற வாழ்க்கை முறை மற்றும் உணவுப் பழக்கம் உங்களை நோய்களுக்கு ஆளாக்கிவிடும். இதற்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.